ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் நமது உயிரை ஈசனாக மதித்து நம் உடலுக்குள் இருக்கும் அனைத்து உணர்வுகளுக்கும் குணங்களுக்கும் நமது உயிரே குருவாக இருக்கிறது என்ற மதித்து இந்த வாழ்க்கை உயிரையும் குருவையும் மதித்து நடந்து வாழ்வதைதான் மனிதனின் வாழ்க்கை. ஏன் இப்போ நமது வாழ்க்கையை நாம் நல்லது செய்ய வேண்டும் என்ற செயலில் நாம் இயங்கி எல்லோருக்கும் அன்பு கலந்த உணர்வுகளை செலுத்தினாலும் பிறர்படும் கஷ்டங்கள், பிறர்படும் துயரங்கள் இவை அனைத்தையும் நாம் நுகர நேருகின்றது. அவருடைய கஷ்டங்களை நுகர நேருகின்றது. அதே சமயம் நாம் மகிழ்ச்சிக்கான உணர்வுகளை நாம் நுகர்ந்து உயிரிலே படும்போது நமது உடல் ஓர் அரங்கம். நுகர்ந்த உணர்வுகள் உயிரிலே மோதும் போது அக்குணத்திற்கு தக்க நாதங்கள், அதாவது சப்தங்கள் வெளிப்படுகின்றது. ஆகையினால் நுகர்ந்த உணர்வுகளை அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது நமது உயிரே. ஆகவே அரங்கநாதன் என்று அதற்கு காரணப்பேர் வைத்து நாம் அறிந்து வாழ ஞானிகள் இதற்கு காரணப்பேர் வைத்து நாம் எப்படி இயங்குகின்றோம், எவ்வழியில் வாழுகின்றோம் என்ற நிலையை தெளிவாக்குகின்றார்கள் ஞானிகள். இப்போ அன்பு கலந்த வார்த்தையும் அரவணைக்கும் பண்பும் மகிழ்ச்சியூட்டும் உணர்வுகளை நுகரப்படும் போது நமது உயிர் அரங்கநாதனாக இருந்து அந்த உணர்ச்சிகள் நம்மை இயக்கப்படும் போது ஆண்டாள். நாம் பிறரை நாம் சொல்லும் போது அவர்களுக்கு எப்படி மகிழ்ச்சியை தோற்றுவிக்கின்றோமோ அதே போல நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் மகிழ்ந்து வாழக்கூடிய உணர்ச்சிகள் நம் உடலிலே பரவுகின்றது. அந்த உணர்ச்சிகள் தான் நம்மை ஆளுகின்றது ஆண்டாள். ஆனால் நம் உயிரின் தன்மை நுகர்ந்த பின் சப்தம் வருவதை சங்கு என்றும், அந்த உணர்ச்சிகள் நம்மை இயக்குவதை சக்கரம் என்றும், சங்கு சக்கரதாரி என்று, உயிருக்கு பேர் விஷ்ணு என்றும், சப்தத்தின் உணர்ச்சியில் நம்மை எப்படி இயக்கிறது என்று ஊர் காரண பேர் வைக்கின்றனர். நான் சங்கு சக்கரதாரி என்று. இருந்தாலும் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம் உயிரிலே பட்டுதான் இந்த உணர்வலைகள் விரிவடைகின்றது.
நம்மை எத்தனையோ கோடி தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வுகளை அவ்வப்போது இந்த உயிர் தன்னை தீமையாக தாக்கும் உணர்வுகளை நுகர்ந்து அந்த அரங்கத்தில் நாதமாகி அந்த உணர்ச்சியின் தன்மை பாதுகாப்பு உணர்வுடன் நம்மை ஆளச் செய்கின்றது. என்னென்ன அந்த மிருகங்களை, ஆடு மாடு இவைகளை எல்லாம் மிருகங்களிலிருந்து தப்பிக்கும் உணர்ச்சிகளை ஊட்டுகின்றது. ஆக அந்த நாதத்திற்கொப்ப அதன் இயக்கங்கள் மாறுகின்றது. அதே சமயத்தில் ஆட்டில் ஒரு நரி துரத்துகிறதென்றால் அதன் உணர்வை நுகர்ந்து ஆட்டின் உயிரிலே மோதி அந்த உணர்ச்சிகள் அது உடல் முழுதும் பரவ செய்து அரங்கநாதன் தான். அதன் அரங்கத்தில் அந்த நாதங்கள் வருகின்றன. அந்த உணர்ச்சிகள் அது இயக்கப்படும் போது ஆளுகின்றது. அந்த நரியிடமிருந்து தப்பிக்க ஆட்டின் உயிரிலே பட்ட பின் அந்த அரங்கநாதன் அந்த உணர்ச்சிகள் இதை ஆளுகின்றது. காரணம், அந்த நரியிடமிருந்து தப்பிக்க ஆடின் உணர்வலைகள் இது பண்ணாலும் அது உயிரிலே அதை பட்டு இந்த உணர்ச்சிகள் அது உடல் முழுதும் பரப்பும் போதும் ஆள்வது யார்? ஆண்டாள். ஆனால் அதிலிருந்து தப்பிக்க அதன் உணர்வு வேகங்கள் ஆனாலும் அந்த நரியின் உணர்வுகள் உயிரிலே அபிஷேகம் நடக்கின்றது. அந்த உணர்ச்சிகள் இரத்தத்தில் கலக்கப்படுகின்றது. அந்த இரத்தமோ அந்த ஆட்டின் உணர்வுக்குள் ஆட்டை உருவாக்கிய அணுக்களுக்குள் ஊடுருவுகின்றது. நாம் பாலில் பாதாமியை போட்டால் அதில் ஒரு துளி விஷம் பெற்றால் அந்த பாதாமியும் அந்த பாலும் பால் அடைந்து விடுகின்றது. இதே போல ஆட்டை வளர்க்க வந்த இந்த உணர்வுகள் இதை வேதனைப்படுத்தி உணவாக உட்கொள்ளும் உணர்ச்சிகள் அந்த உயிரிலே பட்ட பின் அரங்கநாதனாகி அந்த உணர்ச்சிகள் இந்த உடலை இயக்கி அந்த இரத்தத்தில் கலந்து அதை உடல் முழுதும் சுழலப்படும் போது ஆட்டின் உணர்வுக்குள் நரியின் உணர்ச்சிகள் அனைத்தும் ஊடுருவி வருகின்றது. நரியின் உணர்வை அங்கே ஓங்கி வளர்கின்றது. அப்போ எதை நுகர்ந்ததோ அதன் உணர்வுப்படி ஆண்டாளாகி அந்த உணர்வுகள் அனைத்தும் அந்த அணுக்களில் சேர்க்கப்பட்ட பின் ஆழ்வாராக மாறுகின்றது. எதன் நரியின் உணர்வுகள் கண் நுகர்ந்து உயிரிலே பட்டு உணர்ச்சிகள் இரத்த நாணங்களிலே கலந்ததோ இவை அனைத்தும் உடலிலே அந்த இரத்தங்களிலிருந்துதான் அந்த உடல் உள்ள அணுக்கள் ஆகாரத்தை எடுக்கின்றது. ஆனால் இந்த விஷயத்தின் உணர்வுகள் ஆட்டின் உடலுக்குள் பரவ அதுவே அந்த உடலை வளர்த்த அணுக்களை சேர்க்க அந்த உணர்வின் வலிமையை பெறுகின்றது. பின் ஆட்டை வளர்த்த அந்த அணு புலியின் உணர்வுண்டு புலியின் ரூபத்தை பெறும் அணுக்களாக மாறிவிடுகின்றது, ஆழ்வாராக மாறுகின்றது. இதற்கு எதிர்மறையாக மாறப்படும் போது புலி அடிக்கவில்லை, அந்த நரி அடிக்கவில்லை என்றாலும் இந்த உணர்வுகள் வளர்த்த பின் இதற்கு நோயாக மாறுகின்றது. நோயின் தன்மை பெற்ற பின் நான் அந்த நரி எப்படி இதை துரத்தியதோ அந்த உணர்வின் வளர்ச்சியான பின் இந்த உடலை விட்டு செல்லும் இந்த ஆட்டின் உயிரான்மா எந்த நரியின் உணர்வை நுகர்ந்ததோ உயிரான்மா வெளிவந்த பின் நரியின் ஈர்ப்புக்குள்ளேயே செல்லுகின்றது. பின் அதன் ஈர்ப்புக்குள் சென்ற பின் நரியின் உணர்வாக உருவாக்கின்றது. ஆகவே எதை நுகர்ந்ததோ முதல் ஆண்டாளாக இருந்தது, தீமைகளிலிருந்து விடுபடுவதாக அதன் உணர்வுகள் அணுக்கள் சேர்த்து கொண்ட பின் ஆழ்வார் ஆண்பாலாகி விடுகின்றது. பின் நரியின் ஈர்ப்புக்குள் சென்ற பின் நரியாக உருமாற்றி விடுகின்றது. தான் அரங்கநாதன் என்றாலும் அந்த உணர்ச்சிகள் தன்னை இயக்கினாலும் அதை ஆழ்வார் ஆண்டாள் ஆழ்வார் என்ற நிலையை பெண்பாலானது ஆண்பாலாக மாறுகின்றது. பின் அதன் உணர்வுக்கொப்ப சக்தி சிவமாகின்றது, சிவம் சக்தியாக மாறுகின்றது. சக்தி இல்லையேன் சிவம் இல்லை, சிவம் இல்லையேன் சக்தி இல்லை. நுகர்ந்த உணர்வுகள் சக்தியாக இருக்கின்றது. அந்த உணர்வுகள் அணுவாக மாறிவிட்டால் சிவமாகின்றது என்ற பேருண்மையை நாம் எல்லாம் அறிந்து உணர்ந்து நமது வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று ஞானிகள் சொல் வடிவிலே நமக்குள் கொடுக்கின்றனர். அதாவது ஆட்டின் உடல் துவைதம், நரியின் உடல் துவைதம்.
அதே சமயத்தில் ஆட்டிலிருந்து வெளிப்படும் மனம் அத்வைதம். ஆட்டு அதாவது நரியின் உணர்வுகள் துவைதம், நவித நரியின் உடல் துவைதம், நரியின் உணர்வுகள் அத்வைதம். நரியின் உணர்வை நுகர்ந்த பின் இந்த ஆட்டின் உணர்ச்சிகள் விசிஷ்டாத்வைதம். அந்த நரியின் உணர்ச்சிகளை வைத்து இது இயக்குகின்றது என்ற நிலை காட்டி அந்த நரியின் உணர்வை தனக்குள் சேர்த்து கொண்ட பின் நரி எப்படி இருந்ததோ அந்த விசித்திரத்துக்கு தக்கவாறு இந்த உணர்ச்சிகள் நரியின் உடலாக பெறும் தகுதி பெறுகின்றது என்பதனை ஞானிகள் தெளிவாக தெரிந்து கொண்டனர். ஆடு நரியின் உணர்வை நுகர்ந்து கொண்ட பின் அதன் உயிரிலே அபிஷேகம் படுகின்றது. அந்த அபிஷேகத்தின் உணர்வுகள் அது உணர்ச்சியின் தன்மை அதன் ஆட்டின் உடலிலே படரப்படும் போது அந்த உணர்வுகள் இரத்தத்தில் கலந்தவுடனே இந்த சில கோயில்களே நாம் அபிஷேகத்தை ஊற்றி காட்டுவது போல அந்த ப உயிரிலே படும் உணர்வுகள் அது இரத்தங்களில் கலக்கப்படும் போது எப்படி இந்த உணர்வின் தன்மை அதன் உடலை பற்றி நரியாக மாற்றுகின்றதோ, இதே போல வேதனைப்படும் உணர்வினை நாம் நுகர்ந்தால் மனிதனான பின் நம் உயிரிலே பட்டு, ஏனென்றால் அந்த வேதனை பற்று கொண்டிருக்கும் மனிதன் துவைதம். அவன் உணர்வினை நாம் நுகர்ந்து நுகரப்படும் போது அத்வைதம். நுகர்ந்த உணர்வு உயிரிலே மோதும் போது அந்த வேதனை உணர்ச்சிகளை காட்டுகின்றது. தான் விசிஷ்டாத்வைதம். உணர்ந்து கொண்ட பின் இரத்தத்தில் கலந்த பின் அவன் உடலிலே வேதனை எப்படி ஆனதோ அதே போல இந்த மனித அந்த ஆட்டின் உடலில் அது உணர்வாகி இந்த நரியை போன்ற உணர்வின் உடலாக மாற்றும் திறன் பெறுகிறது. ஆக நரியின் உடல் உடலுக்குள் அந்த ஆட்டின் உடலுக்குள் சென்ற பின் இந்த ஆட்டின் உருவை விட்டு வெளிவரக்கூடியது உயிர் வந்த பின் எப்படி நரியின் ஈர்ப்புக்குள் சென்று அந்த உணர்வுக்கொப்ப அந்த உடல் அமைப்புகின்றதோ தான் துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம். சாதாரண மக்களும் நாம் புரிந்து கொள்வதற்கு நாம் எத்தனையோ கோடி குணங்களை சுவாசித்திருந்தாலும் அந்த உணர்வுகளெல்லாம் நம் உடலிலே எப்படி இயக்குகின்றது? மனிதனாக காரணமாக இருந்தது எது? இப்போ ஆடு நரியின் நுக உணர்வை நுகர்ந்த பின் ஆட்டின் ரூபம் பெறுகின்றது. இதே போல ஒவ்வொரு உடலையும் கவர்ந்து அந்த உணர்வுக்கொப்ப பரிணாம வளர்ச்சியாக்கி ஒவ்வொரு உடலையும் காத்து கொள்ளும் நிலை பெற்றது. தெய்வாலயங்கள் என்ன வச்சிருக்கிறாங்க? ஆட்டு வாகனம், நரி வாகனம், சர்ப்ப வாகனம் என்று எத்தனையோ வகைகள் வைக்கின்றன. நான் கடவுளின் அவதாரம் பத்தென்றால் ஒரு குணத்தின் பத்து நிலை கொண்டு ஒன்றாகின்றது. எதன் குணம் ஒன்றாகின்றதோ அது ஓர் தெய்வமாகின்றது என்பதனை நாம் எல்லாம் அறிந்து உணர்ந்து நாம் எத்தனை கோடி சரீரங்களை கலந்து கடந்து நாம் இன்று நமது உயிர் மனிதனாக உருவாக்கின்றதை உருவ அமைப்பில் நாம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இன்ன தெய்வம் என்று சொல்லப்படும் போது அதை வாகனங்கள் அமைத்து பரிவாகனம், பன்றி வாகனம், நரி வாகனம் என்று இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கு தக்கவாறு வாகனங்கள் வைத்து பத்து நாள் விழாக்களை கொண்டாடுவார். ஏனென்றால் இந்தந்த உடல்களிலிருந்து ஒன்றை காக்க ஒன்று, ஒன்றை காக்க ஒன்று என்ற நிலைகளில் இப்படி பல ஞானத்தின் வழிகொண்டு இந்த உணர்வின் அலைகள் அது ஒரு தெய்வமாக இருந்து தீமைகளை நீக்கிடும் அருள் உணர்வு பெற்ற இந்த தெய்வங்கள் என்பதற்காக உருவச்சிலை அமைத்து பத்து நாள் விழாக்களையும் கொண்டாடும்படி செய்யணும். நாம் இப்படியெல்லாம் வந்தோம் என்று. ஆக அந்த தெய்வத்தின் உணர்வுகளை இப்படி நூறு உண நூறு குணங்கள் நாம் நூறு உணர்வு குணங்கள் சேர்த்து ஒரு மனிதனாக உருவாக்க காரணமானது. ஆனால் ஒவ்வொன்றும் பத்தொன்பது வரும்போதும் நூறுக்கும் ஆயிரம் ஆகின்றது. அதுதான் ஆயிரம் நாமாவளிகளை பற்றி ஆலயங்களில் சொல்வார். நாம் இதையெல்லாம் பெற்றுதான் நாம் மனிதனாக உருவாக்க காரணமானதென்று மனிதனை தெரிந்து கொள்வதற்காக ஒன்றை ஒன்று விழுங்கி ஒன்றை ஒன்று கொன்று ஒன்றை ஒன்று விழுங்கி ஒன்றொன்றாக மாறினது என்பதற்குத்தான் நாமாவளிகளை சொல்வார்கள். அவர் சொல்றவங்களுக்கு நாமாவளி சொல்றவங்களுக்கு தெரியுமா தெரியாது. அந்த காளி இந்த காளி அந்த இது இந்த காளி என்று சொல்லிக்கிட்டு வரிசை சொல்லிட்டு வருவாங்க.
அந்த தெய்வங்களை பேரச் சொல்லி நாமாவளி சொன்னோம்னா, இந்த விஷயத்தை சொன்னோம்னா நமக்கு நல்லது நடக்கும் என்றுதான் அவருடைய உணர்வுகளும் குணங்களும். நாம் அறிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு உணர்வுகளும் எப்படி இந்த நிலை ஆனது என்பதனை ஒரு தெய்வத்தை நாம் உருவாக்கி இந்த மனிதனை உருவாக்க காரணமானது என்பதனை உணர்த்துவதற்குத்தான் ஆலயங்களை அமைத்து சிலைகளை வடித்து அந்த நல்ல குணங்களை எப்படி நாம் நுகர்தல் வேண்டும், நம் உடலை சேர்த்து வைத்தல் வேண்டும் என்று இந்த மனிதனின் ஆறாவது அறிவை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று ஆறாவது அறிவை பற்றி தெரிந்த மனிதன் சாதாரண மக்களும் இந்த சிலை உருவை பார்த்து இந்த தெய்வம் நல்லது செய்யும் என்ற இந்த உணர்வை நுகர்ந்தால் அந்த உணர்வை நுகர்ந்து நாம் அதே போல சொல்லும் செயலும் செயல்படும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் தெய்வமாகின்றது. ஆக நாம் அந்த நல்ல குணத்தின் தெய்வ நிலைகளை பெறச் செய்வதற்குத்தான் இந்த சிலை வடிவு நிலைகளை அன்று ஞானிகள் கொடுத்தனர். ஆகவே நல்ல மனிதனை உருவாக்க இந்த தெய்வம் எப்படி என்ற நிலை காட்டப்படும் போது நூறு விதமான குணங்கள், அதற்குத்தான் நூறு வித சக்திகளாக வடிவமைத்து பெண்பாலாக வடித்து ஆண்பாலாக வடித்து காட்டுகின்றன. அதாவது இன்று நாம் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு பல பல தீமைகளை அகற்றி தீமைகளை அகற்றி உணர்வு பெற்றவன் ஆறாவது அறிவு கொள்ளும் போது நாம் முருகன் என்றும் சுப்பிரமணியன் என்றும் எத்தனையோ வகை பெயர்களை வைக்கின்றனர். ஆனால் ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் நாம் எப்படி காரண பேர் வைத்து நாம் அறியும்படி செய்தார்கள் என்பதை நாம் உணர்வோம். நாம் பல கோடி சரீரங்களின் தீமையை நீக்கிடும் உணர்வின் தன்மையை நாம் பெற்ற பின் இந்த ஆறாவது அறிவு மனிதன் உடலில் பெறுகின்றது. நாம் உணவாக உட்கொள்ளும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஆகவே பல கோடி சரீரங்களை தீமைகளை நீக்கி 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 இந்த உடலுக்குள் ஆனப்பின் இந்த தீமைகளை நீக்கிடும் சக்தி பெறுகின்றது. அதுக்குத்தான் சரவண பவ குகா, தீமைகளை சரணமடையும் இந்த சக்தியாக உடலான குகைக்குள் நின்று கந்தா வருவதை அறிந்து நாம் எதை இருந்தாலும் நன்மை தீமைகள் அறிந்து கந்தா கடம்பா அப்படின்னா நம்ம உடல் எப்படி தீமையை நீக்குதோ அதை நீக்கி நல்லவைகளாக உருவாக்க தெரிந்து கொண்டோம். கடம்பா உருவாக்கி அதன் தெளிந்த மனதாக வாழ்க்கை வாழச் செய்யக்கூடியவன் கார்த்திகேயா என்று இப்படி காரணப்பேர் வைத்து நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை காத்திடும் உணர்வுகள் சேர்த்து சேர்த்து நூறு குணங்கள் ஒன்றாக்கி தீமைகளை நீக்கிடும் உடலாக்கி நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வந்த நஞ்சினை வெளியாக்கி நல்ல மகிழ்ச்சி பெறும் உணர்வின் தன்மை அறியும் அறிந்திடும் அறிவாக வைத்தது. இது ஆண்பால். அப்ப பல கோடி தீமைகளை நீக்கிடும் உணர்வின் தன்மை பெற்ற நாம் தீமைகளை நீக்கும் வலிமை பெற்றது நமது உடல். தீமைகளை நீக்கிடும் அந்த உணர்வு பெற்றது அந்த உணர்ச்சிகள், அந்த பெண்பால் சக்தி. அதான் வலிமை மிக்க சக்தி. மனிதன் உடலிருந்து நஞ்சை மலமாக்கும் நிறைவேற்பது ஆண்பால் ஆகின்றது. அதிலிருந்து இந்த உணர்வின் அறிவாக இருப்பது பெண்பால் ஆகின்றது. அதற்கு காரணப்பேர் என்ன வைக்கின்றனர்? வள்ளி, வலிமை மிக்க சக்தி. அதற்குத்தான் பெண்பாலாக வைக்கின்றனர் வள்ளி. அந்த வலிமை மிக்க சக்தி கொண்டுதான் அந்த வலிமை மிக்க சக்திகளை நாம் பெற முடியும். அதாவது அகஸ்தியன் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமாகி தீமைகளை நீக்கிடும் அந்த வலிமை மிக்க சக்தி பெற்று துருவ நட்சத்திரமானார் என்பதனை மனிதனின் அறிவில் தெரிந்து கொண்ட ஞானிகள் இதை நமக்கு அறிவிக்க அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றன. அது பதிவாக்கிவிட்டால் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற முடிகின்றது. எப்படி உருவமாக்கி அருவ நிலைகளை பெறுவதற்கு காட்டினரோ, ஞானிக்கு தன்னுள் கண்டு உணர்ந்த உணர்வின் தன்மையை முருகனாக வடித்தமைத்து உயிரணு தோன்றி பல தீமைகளையும் கொடுமைகளையும் வென்று விஷத்தின் ஆற்றலை மாற்றி ஒளியின் சரீரமாக பெற்றது. பாம்பினங்களோ தன் உடலிலே விஷமாகும் விஷத்தை பாய்ச்சி இன்னொரு உடலில் ஊடுருவச் செய்து அந்த விஷத்தின் இயக்கமாக அந்த உடலில் நில்ல விஷமும் இதை பாய்ச்சி இதனுடன் ஐக்கியமாக்கி அதை விழுங்கப்படும் போது ஜீரணித்து இது உணர்வின் தன்மை தனக்குள் மீண்டும் விஷத்தின் பெருக்கமாகி அதன் உணர்வின் தன்மை வலியா வலிமையாகப்படும் போது அது உறையும் தருணம் வந்தால் நாகரத்தினமாக மாறுகின்றது விஷத்தன்மையில். இதை போல பல விஷத்தின் தன்மை அதை அடக்கி அதை உணர்வின் தன்மை ஒளியாக எப்படி மாற்றுகின்றதோ இதை போல பல கோடி சரீரங்களில் நாம் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வுகள் தீமைகளை நீக்கி நீக்கி பழகிய இந்த உணர்வுகள் நாம் உடல் அமைப்பாகி நஞ்சினை மலமாக மாற்றி வலிமைமிக்க சக்தி கொண்டு நஞ்சினை நீக்கிடும் அந்த சக்தி பெற்றது நமது மனிதன். ஆனால் அது வலிமை மிக்க சக்தி வள்ளியற்று. இதை போல அகஸ்தியன் தன் ஆழ்மையில் நஞ்சினை வென்று உணவின் தன்மை ஒளியாக மாறினார். அந்த ஒளியின் தன்மையை பெற்ற பின் இந்த வலிமை மிக்க சக்தி கொண்டுதான் நாம் அதை பெற முடியும். ஆகவே அதை பெற வேண்டும் என்று நாம் அந்த இயக்கத்தை படித்தால் இதான் ராமாயணத்தில் வசிஷ்டர் தசரத சக்கரவர்த்திக்கு பிரம்மகுரு. எதை எண்ணி ஏங்கி பெற வேண்டும் என்று அந்த கவர்ச்சியின் உணர்வை செலுத்துகின்றானோ தான் வசிஷ்டர். ஏனென்றால் வசிஷ்டர் என்றால் இப்ப உதாரணமாக துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிவரும் உணர்வினை சூரியனிலிருந்து வெளிப்படும் உணர்வுகள் வெப்பம், காந்தம், விஷம். காந்தம் கவர்ந்து அந்த தன்னுடன் இணைத்துக் கொண்ட பின் பரபிரம்மம் அது வசிஷ்டர். அது கவர்ந்து கொண்ட உணர்வுகள் அந்த அணுவின் சக்தியாக இயங்கத் தொடங்குகின்றது. அது பரபிரம்மமாகின்றது. எப்போது இருளை நீக்கி ஒளியாக மாற்றும் திறன் பெற்றது துருவ நட்சத்திரம். இதன் உணர்வை கவர்ந்து கொண்ட பின் இதன் உணர்வு ஒளியாக இயக்குவது ஞானம். ஆக வசிஷ்டர் என்ற நிலை வந்தாலும் இங்கே பரபிரம்மமாகும் போது அணுவில் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. எந்த ஞானத்தில் தன்மை கொண்டு ஒளியானானோ அந்த உணர்வின் ஞானம் நமக்குள் வரும். இந்த அணுவின் தன்மை எடுத்துக்கொண்டால் காயத்ரி. ஆக இந்த உணர்வு யார் நுகர்ந்தாலும் பிறகு தீமைகளை எண்ணி அந்த வலிமை கொண்ட சக்தியாக மாற்றும்.
ஒரு மனிதன் வேதனைப்பட்டு வெளிப்படுகிறான் என்றால் அதே வெப்பம் காந்தம் விஷம் என்ற உணர்வுகளின் இந்த வேதனையின் உணர்வுகளை அந்த காந்தம் கவர்ந்து தன்னுடன் நினைத்து கொண்டால் பரபிரம்மம். பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. ஆக அவன் வேதனைப்பட்ட உணர்ச்சியின் ஞானமாக எவர் உடலை சேர்ந்தாலும் அதை இயக்கும். ஆகவே பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. அதன் அதன் உணர்வாக அந்த அணு இயக்கப்பட்டால் காயத்ரி. என்னால் வேற எது நகரும் அது தன் உணர்வின் இயக்கமாக அது இயக்கும் என்பது ஞானிகள் சாதாரண மகனும் இதை உணர்ந்தறிய காரணப்பேர்களை வைத்து எது எதனுடன் இணைக்கப்படும் எதன் வழியில் நாம் எப்படி எடுக்க வேண்டும் என்று பெயரை வைத்தனர். இப்ப விஞ்ஞானி ஒரு பொருளின் தன்மை கண்ட பின் அவன் காரண பெயரை வைத்து என்னென்ன நிலைகளை கலக்கப்படும் போது இன்ன இன்னதுதான் இன்னது செய்யும் என்று அணு ரீதியிலே தெரிந்து இது செயல்படுத்த பின் இது இதைக்கு காரணமாகும், இந்த காரண உணர்ச்சிகள் மற்றதை உருவாக்கும் என்று இப்ப திரவகப் பொருள்களை எடுக்கப்படும் போது பல திரவங்களை சேர்த்து சிறுநீரில் இதை ஊற்றி காய்ச்சப்படும் போது சிறுநீரில் உள்ள சர்க்கரை சத்தின் அளவுகோலை காட்டுகின்றது. ஒரு விஞ்ஞான அறிவு கொண்டு இரத்தத்தில் உள்ள சர்க்கரை சத்தை காட்டுகின்றது. ஏனென்றால் இவன் விஞ்ஞான அறிவு கொண்டு அதை செயல்படுகின்றான். ஆகவேதான் இந்த இயக்கத்தின் உண்மையின் உணர்வை சாதாரண மனிதனும் அறிந்து உணர்வதற்காக அந்த அணுவின் வலிமை காயத்ரி என்றும் அதன் செயலாக்கமே அதிகம், அதை வலுவாக இயக்கும். ஆகவே புலனறிவு ஐந்து.